இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னி ராசி ஜனவரி மாத பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தின் இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள், அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள் கன்னிராசி அன்பர்கள். முதலில் ஜனவரி மாதத்தில் கிரக நிலைகளை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் ராசிநாதன் புதன் சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்று இருக்கிறார். உங்கள் ஜென்ம ராசியிலேயே கேது இருக்கிறார். ராசிக்கு நாலாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் இணைந்து இருக்கிறார்கள். ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனி அதிக வலுவுடன் இருக்கிறார். ராசிக்கு ஏழாம் வீட்டில் ராகுவும் எட்டாம் வீட்டில் குருவும் இருக்கிறார்கள். ஒன்பது மற்றும் பத்தாம் வீடுகளுக்குரிய சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் புதனுடன் சேர்ந்து தர்ம கர்பாதி யோகத்தை தரப்போகிறார். இனி ஜனவரி மாதத்தில் இந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படி பலன் தரும் என பார்ப்போம். உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீடான விரயஸ்தானத்தை சனியும் குருவும் பார்க்கிறார்கள். வீடு, வண்டி, வாகனம், தாயார் என பல வகையில் உங்களுக்கு செலவுகள் இருக்கும். அதே சமயம் எதிர்பார்க்காத வகையிலும் பணவரவும் இருக்கப் போகிறது. உங்களின் நாட்டமெல்லாம் ஆன்மீகத்தின் மீது இருக்கும். குலதெய்வ வழிபாடு, புனித யாத்திரை என அடிக்கடி பயணம் செய்வீர்கள். புதிய வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு அல்லது பழைய வீட்டை புதுப்பிப்பீர்கள். உங்கள் தாயாருக்கு உஷ்ண சம்பந்தமான நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கடன் தொல்லைகள் தீர்ந்துவிடும். நோய் தொந்தரவுகளும் தீர்ந்துவிடும். தான தர்மங்கள் செய்வதில் அதிக ஈடுபாடு இந்த காலத்தில் நீங்கள் காட்டுவீர்கள். உங்களுக்கு பணவரவு மிக மிக நன்றாக இருக்கும். செய்யும் தொழிலில் புதிய ஐடியாக்களை புகுத்தி அதில் வெற்றியும் காண்பீர்கள். கணவன் மனைவி உறவில் கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. திருமணமாகாத கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் குடும்பத்தில் பெரிதாக ஏதும் பாதிப்புகள் ஏற்படாது. படித்துவிட்டு வேலை தேடி அலைந்த கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கும் சனி ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கு உதவி செய்வார். ஒரு சிலருக்கு சொந்தத்தில் திருமணம் அமையும். அதுவும் தாய்மாமன் வழியில் வரன் அமைய வாய்ப்புகள் உண்டு. சனி இருப்பதற்கு ஏற்ற வீடுகள் எதுவென்றால் உங்கள் ராசிக்கு மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய வீடுகளில் சனி இருப்பது மிக நல்லது. அந்த வகையில் சனி இப்பொழுது உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருப்பதால் அனைத்து வகையிலும் சனி உங்களுக்கு நன்மைகளை தரப்போகிறார். சொந்த தொழில் அல்லது வேலை என எந்த வகையிலாவது உங்களுக்கு வேண்டிய பணத்தை அவர் கொடுக்கப் போகிறார். அடுத்த சனி பெயர்ச்சி காலம் வரை நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்கலாம். உங்கள் ஜென்மராசியிலேயே கேது இருப்பதால் எதிலும் பற்றற்ற நிலை இருக்கும்.